எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்க கேட்டு பாருங்க. பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி, பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேள்வி கேட்டு பாருங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது, ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது. மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும். தமிழகத்திலே நாற்பத்தி நான்காயிரம் ஆலயங்கள், நாற்பத்தி நான்காயிரம், ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் தமிழ்நாடு அறநிலைத்துறை கீழ இருக்கு. எப்ப வந்துச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போர்டா வந்துச்சு, என்டோமெண்ட் போர்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சட்டமாக வந்துச்சு. ஐந்து லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு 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 அரசு இயந்திரம். நாற்பத்தி நான்காயிரம் கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்கள் மட்டும் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்க கேட்டு பாருங்க. பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி, பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேள்வி கேட்டு பாருங்க. அதையெல்லாம் மாற்ற வேண்டும். ஒரு புதுவிதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல, ஆன்மீகத்தை முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழிநடத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகர் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருமே முருக பக்தர்களாக வந்திருக்கிறீங்க. ஆனா போகும் பொழுது வீர பாகுவாகவும் நாங்க போறோம் அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும். இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன். கடந்த பத்து ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவுல பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது. இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன். கடந்த பத்தாண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது, ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவர்ல பாருங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம். More number of Christians are in northern part of Africa than in the whole of Europe. அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யாரும் அழிக்கக்கூடாது. ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது. மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும். நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்துல இன்னைக்கு நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து இதே போல இருக்கணும். காரணம், இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா தமிழ் வேறு, ஆன்மீகம் வேறு, இலக்கியங்கள் வேறு என்று பிரித்திருக்கின்றார்கள். ஆனா நம்ம ஊர்ல அப்படி பிரிக்க முடியாது. எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு. தமிழும் ஆன்மீகமும் இலக்கியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கலவையாக இந்த வாழ்வியல் முறை இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.